அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்று முறை மருத்துவம், ஜோதிடம், யோக கலை, தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய தியான சிகிச்சை இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு ஒரு அற்புதமான தொலைதூர சிகிச்சையும் உணவு சம்பந்தப்பட்ட குறிப்பும் தான் நம்ம கொடுக்க போறோம். மலச்சிக்கல். இன்னைக்குள்ள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிறத பார்க்க முடியுது. மலச்சிக்கல் பெரும் சிக்கல் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எல்லா உடல் உபாதைகளுக்கும் குறிப்பாக நோய் என்று சொல்லக்கூடிய பிணி உருவாகுவதற்கு முக்கியமான காரணம் எதுனா மலச்சிக்கல் தான். எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் அமிர்தம் இருக்கு, நஞ்சு இருக்கு அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பாரு. எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதுல நஞ்சும் இருக்கு, மருந்தாகிய அமிர்தமும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ நம்ம எந்த உணவை உட்கொண்டாலும் அந்த உணவிலிருந்து ஆற்றல் சக்தி பிரிக்கப்பட்டு வேஸ்டேஜா இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும். இந்த கழிவுகள் சரியா வெளியேறாத போதுதான் மனிதருக்கு உடல் உபாதைகள், நோய்கள் ஏற்படுகின்றது. கழிவுகள் 4 விதமா இருக்கு. காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு. இந்த 4 விதமான கழிவுகள் இருக்கு. எந்த கழிவுகள் உடல்ல தேங்கினாலும் அது சார்ந்த உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய பிணி, நோய் உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலை மிக மிக எளிமையாக தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய தியான சிகிச்சை மூலமா குணப்படுத்திக்க முடியும் எளிமையாக. யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ இதை ஈஸியா பயன்படுத்திக்கும் போது அதிலிருந்து மாற்றம் ஏற்படுறதை உங்களால நல்லா உணர முடியும். சரி, எளிமையான பயிற்சி. உங்களுடைய உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, இந்த உள்ளங்கையை தொப்புள்ள வச்சிருங்க. விரல் வைக்க கூடாதுங்க. உள்ளங்கை, உங்களுடைய உள்ளங்கையை தொப்புள்ள வச்சுக்கிட்டு கண்களை மூடி உங்க மனம் முழுவதும் இந்த உள்ளங்கைக்குள்ளதான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கணும். சரிங்களா? உள்ளங்கையே தொப்புளுடைய மையத்துல வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. கண்களை மூடிட்டு நான் சொல்றதை அப்படியே கவனிங்க. உங்களுடைய உள்ளங்கையை தொப்புள்ள வச்சுக்கோங்க. உங்க கவனம் முழுவதும் உள்ளங்கையிலேயே கவனிங்க. உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் உள்ளங்கைக்குள்ளேயே கவனிங்க. ஆழ்ந்து உங்களுடைய கவனம் முழுவதும் உள்ளங்கையிலேயே இருக்கட்டும்.
இந்த விதமான தொலைதூர சிகிச்சை மூலமாக, தியான சிகிச்சை மூலமாக உங்களுக்கு மலச்சிக்கல் படிப்படியாக குறையிறத நல்லா உணர முடியும். மலச்சிக்கல் இல்லாம இருக்கக்கூடிய வாழ்க்கையை உங்களால வாழ முடியும். உங்க உள்ளங்கையே நல்லா கவனிங்க. மனசால உங்களுடைய கவனங்கள் முழுவதும் உள்ளங்கையிலேயே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. உள்ளங்கை தொப்புள் மேல வச்சிருக்கணும். ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. மனிதர்கள் 2 நேரம் மலம் கழிச்சிங்கன்னா தான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். காலை மற்றும் மாலை 2 நேரமும் மலம் கழிக்கணும். ஆழ்ந்து உள்ளங்கையே கவனிங்க. அவ்வளவுதாங்க. கைகளை எடுத்துருங்க, கண்களை திறந்துக்கலாம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு மலம் வரக்கூடிய அறிகுறி தென்படும். நீங்க மலம் கழிக்கலாம். காலையில பொதுவா பார்த்தீங்கன்னா மலம் கழிப்பதற்கு நல்ல ஒரு ஏதுவான விஷயம் பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு 200 ml அல்லது 250 ml இருக்கக்கூடிய குடிக்கக்கூடிய தண்ணி லேசா வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி நீங்க குடிச்சிட்டு, நான் சொன்ன இந்த பயிற்சியை உள்ளங்கைய தொப்புள்ள வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிட நேரம் அப்படியே உள்ளங்கையை கவனிச்சீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு மலம் வரக்கூடிய அறிகுறி இருக்கும். பிறகு எளிமையா உங்களுக்கு மலம் கழியும். நாள் 2 என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. காலை மற்றும் மாலை 2 நேரம் மலம் கழிச்சினா உடல் ஆரோக்கியமா இருக்கும், நோயற்ற வாழ்க்கையை வாழலாம். சரி, சிலர் சொல்லுவாங்க, சார் எனக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது, அல்லது காலையில எழுந்த உடனே நான் சீக்கிரம் கிளம்பிடுறேன், அல்லது ஷிஃப்ட் முறையில நாங்க வேலைக்கு போறோம், அதனால மலம் கழிப்பதற்கு உண்டான நேரம் கூட எனக்கு சரியா அமைய மாட்டேங்குது, செகண்ட் ஷிஃப்ட் போயிறதுனால மாலை நேரத்துல ஆபீஸ்ல ஒர்க் பண்றதுனால என்னால முடிய மாட்டேங்குது அப்படின்னு சில நேரம் சில நபர்கள் சொல்லுவாங்க. எளிமையான முறையில் மலச்சிக்கலை உணவின் மூலமாக ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கும் போது எப்படி மலச்சிக்கல்ல இருந்து தவிர்க்கலாம் அப்படின்றத பத்தி உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்தி அல்லது என்னுடைய போன்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்கும்போது மலச்சிக்கலற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழியை நாம் உங்களுக்கு அளிப்போம். நம்முடைய சேனல் இது மாதிரி உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்ப நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.